ஏய் கொஞ்சம் சீக்கிரமா அனுப்புப்பா.
கௌரவ வெளியே வாடா.
என்னப்பா ஒரு ஆள் பிடி வைப்பான். அழகையா, இதுக்கு தான் இவ்வளவு வழக்கமா?
ஏய் ஏய்
மாடு வெற்றி பெற்றது.
கெடமாடு கெடமாடியா கெடமாடு.
சூப்பர்யா. ஏய் ஏய் மாட்டுக்காரங்க அங்கிட்டே கூட்டு போங்கப்பா. மாடு பேரே சொல்லலப்பா, மாடு ஓடிடுச்சுப்பா. எங்க ஒரு ஆள் பிடி. ஏய் கொம்ப பிடிக்காத, ரெண்டு பேர் பிடிச்சா பிரைஸ் இல்ல, ரெண்டு பேர் பிடிச்சா பிரைஸ் இல்ல.
ரெண்டு ஆள் பிடிச்சேன்னா பரிசு கிடையாது.
ஒரு ஆள் பிடிக்கணும். ஆஹா ஆஹா, காளை வெற்றி பெற்றது.
காலை விட்டு விட மாட்டு பிரிவு சைக்கிள். இந்த மாட்டிற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஒரு தங்க நாணயம்.
காளை வெற்றி பெற்றது. அடுத்ததாக கிருங்காக்கோட்டை துரை அஜித் மாடு. கிருங்காக்கோட்டை துரை அஜித் மாடு. இந்த மாட்டுக்கு கேஜிபி பாண்டியன் ஒரு சைக்கிள் பா.
மாண்புமிகு
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிச்சாதான், ஒரு ஆள் பிடிச்சாதான் மாடு வெற்றி பெற்றது.
இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பாக ஒரு தங்க நாணயம். அந்த மாடு தங்க நாணயத்தை மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் வாங்கி வழங்கி கொண்டிருக்கிறார்.
அடுத்ததாக வலச மாடுப்பா, ஒரு ஆள் பிடிக்கணும்பா. சூப்பர். வீரன் வெற்றி பெற்றார், வீரன் வெற்றி பெற்றார். அடுத்தது புதுக்கோட்டை மாவட்டம்
கேஜி பாண்டியன் சைக்கிள் சைக்கிள் சைக்கிள்
சின்னவார்குளம் பச்சைமுத்து மாடுப்பா. புதுக்கோட்டை மாவட்டம் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி.
இந்த மாடா
ஆக சூப்பரா எடுத்துட்டு போச்சு. மாடு வெற்றி பெற்றது.
இந்த மெத்த வாங்கிக்க.
மாட்டுக்காரங்க பிரைஸ் வாங்கிட்டு போங்க.
மெத்த மெத்த சைக்கிளை காட்டுல விலை கூட பாது.
ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடியா வர்ற மாடு பூரா. ஏய் பாத்து காளை வெற்றி பெற்றது. ஏய் காலில் காலை. மதுரை மாவட்டம் கொடிக்குளம் மாடுப்பா.
பாப்பி மெட்டர் பாப்பி மெத்தப்பா. இந்த மாட்டுக்கு பாப்பி மெத்த,
இந்த வருகின்ற மாடுக்கு பாப்பிஸ் மெத்த. ஒரு ஆள் பிடி. ஏய் கயிறை நல்லா கழட்டி விடணும்.
பாப்பி மெத்த.
சூப்பர், அழகு அழகுடா தம்பி, சூப்பரா. விட்டுறாதா விட்டுறாதா, கடைசி வரைக்கும் போ. அழகுடா. வீரன் வெற்றி பெற்றார்.
மாடு பிடிபட்டது. மாடு ஒரு மெத்தையை வாங்கிக்கோங்க.
அண்ணே அண்ணே
இளைஞர் நலத்துறை அமைச்சர் அவர்கள் ஒரு தங்க நாணயம். ஒவ்வொரு மாட்டிற்கும் சரி, மாடு உரிமையாளருக்கு, மாடுபிடி வீரருக்கும் சரி, தங்க
அடுத்த சுற்று வீரர் தயாரில்
தஞ்சாவூர்.
நாணயங்களும் தங்க மோதிரங்களையும் வாரி வழங்கி கொண்டிருக்கிறார் மாண்புமிகு விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
அடுத்தது ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. தஞ்சாவூர் மாடுப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
வேஷ்டி எடுத்துட்டு போ, பாட்டுக்காரர் வேஷ்டி எடுத்துட்டு போ, வேஷ்டி கீழே இருக்கு பாரு.
ஆஹா ஆஹா, பிரைஸ் இல்ல, பிரைஸ் இல்ல, விட்டுடு. எப்பா பிரைஸ் இல்லப்பா. ஆரம்பத்துல இருந்து ரெண்டு பேரும் போயிட்டீங்க. விட்டுருப்பா விட்டுருப்பா. பொங்கல் வாழ்த்துக்கள். அலங்காநல்லூர் பேரூராட்சி தலைவர் RGP Govindaraj மாடுப்பா. இதுக்கு பாப்பீஸ் வழங்க ஒரு மெத்த இருக்குப்பா. கேஜி பாண்டியன் ஒரு சைக்கிள் இருக்குப்பா. எங்க ஒரு ஆள் பிடி பாப்பான், தொட்டு பாரு.
ஒரு மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம்.
அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கும் ஒரு தங்க மோதிரம்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி.
இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம்.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் ஒரு ஆள் தொடு. ஏய் ஆகா சூப்பர். மாடு சூப்பர், வீரனும் சூப்பர். மாடு விட மாட்டேதியா, அழகியா. ஏய் வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத.
ஏய் வாழை பிடிக்காத.
ஆ
ஏய்
என்ன மாடு பிடிபட்டது.
Hello, testing, hello,
மாடு பிடிபட்டது,
வீரர் வெற்றி பெற்றார்.
hello.
மாடை விட்டுருப்பா.
மாடும் சூப்பர், வீரனும் சூப்பர்ப்பா. துளி விடலப்பா.
அடுத்ததாகவும் Alanganallur ஆர்ஜிபி கோவிந்தராஜ் மாடுப்பா.
இந்த வீரருக்கு மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க மோதிரம்,
ஆர்ஜிபி சேர்மன் கோவிந்தராஜ் மாடு. அடுத்து Alanganallur ஆர்ஜிபி கோவிந்தராஜ் மாடுப்பா. சொல்லிடுவா.
தங்க காயின்பா. மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம், ஒரு தங்க நாணயப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் தொடு, ஒரு ஆள் தொடு. சூப்பர் மாடியா, அழகான மாடியா, புடிவா ஒரு ஆள். அழகு அழகு, சூப்பர். ஆகா ஆகா, சூப்பரியா, தூக்குதியா, நல்ல மாடியா.
மாடு சூப்பர் சூப்பர்.
Alanganallur ஆர்ஜிபி கோவிந்தராஜ் மாடியா, அழகா விளையாடுது. Alanganallur ஆர்ஜிபி கோவிந்தராஜ் மாடு சுண்டுது, அழகா சுண்டுது.
பிடிச்சு
ஆகா ஆகா, சூப்பரியா, அழகியா, சூப்பரியா.
பாடு, பிடிச்சு பாரு.
காலை வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. இந்த மாட்டிற்கு மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு தங்க நாணயத்தை பரிசாக வழங்குகிறார்.
இது அங்க கொடுக்கணுமா? அங்க கொடுக்குமா? மாடு ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
அடுத்தது கள்ளிக்குடி கிராமம் சதீஷ் மாடுப்பா.
பரிசு மாட்டுக்காரருக்கு பரிசு பாபிஸ் மெத்த கொடுப்பா.
மாட்டுக்கார வெளியே வந்துருப்பா, மாட்டுக்கார வெளியே வந்துருங்க, மாட்டுக்கார வெளியே வந்துருங்க.
கள்ளிக்குடி.
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் மாட்டுக்காரருக்கு தங்க நாணயத்தை பரிசாக வழங்கினார்.
ஏய் மாட்டுக்காரங்க தள்ளி போயிருங்க. கள்ளிக்குடி கிராமம் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க. மாடு வெற்றி பெற்றது.
மாடுகளுக்கும் சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கும் வாரி தங்க நாணயமும் தங்க மோதிரங்களும் பரிசாக வழங்கி கொண்டிருக்கிறார்.
ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் அழகா பிடிச்சுக்க. விட்டுறாத விட்டுறாத, அழகுடா, சூப்பரா, விட்டுறாத.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
கடைசி போ, கடைசி சூப்பரா தம்பி. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா, வீரர் வெற்றி பெற்றார். விற்று மாட விட்டுரு. அடுத்தது மதுரை மாவட்டம் வேடர் புளியன்குளம் அருவ மாடுப்பா.
மாட்டை விடுப்பா. மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு
பையன்ப்பா 145.
விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தங்க நாணயத்தை மாடுபிடி வீரருக்கு பரிசாக வழங்குகிறார்.
வேடர் புளியன்குளன் மாடுப்பா. எங்க பிடிங்க ஒரு ஆளு, தொட்டு பாரு, தொட்டு பாரு, ஒரு ஆளு. சூப்பரியா, அழகு அழகு மாடு விளையாடுது. புடி புடி, ஒரு ஆள் புடி.
ஏய்
சூப்பரியா சூப்பரியா மாடு, அழகு அழகு அழகுடாடா. ஒரு ஆள் தொட மாட்டீங்களாப்பா? அது நிக்கிதப்பா, நிக்கிதுப்பா, புடிவா ஒரு ஆளு. அழகியா எல்லாத்தையும் வளப்பி விட்டு போயிருச்சுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டு உரிமையாளருக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தங்க நாணயம். Alanganallur உலக புகழ்பெற்ற Alanganallur மண்ணிலே மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் தங்க நாணயங்களையும் தங்க மோதிரங்களையும் தங்க மலையாக வாரி வழங்கி கொண்டிருக்கிறார்.
அடுத்ததாக அருவிமலை கருப்புசாமி வலச மாடுப்பா. அருவிமலை கருப்புசாமி வலச மாடுப்பா.
இப்போ வேட்டியை விரிச்சு போட்டு விடுங்க, வேட்டியை விரிச்சு போட்டு விடுங்கப்பா மாட்டுக்காரங்களுக்கு.
வேஷ்டி எல்லாருக்கும்
வேட்டி உள்ள போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஏற்கனவே சைடுல வயசு வாங்கிங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர்யா, விட்டுறாத.
முன்னாடி ஏய் மாட்டை விடு, மாட்டை விடு.
படுத்து உருண்டுகிறாரியா. அழகு அழகியா, மாட்டோடே உருண்டுறாருப்பா, மாட்டோடே உருண்டு போயிட்டே இருக்காருப்பா. சூப்பர்யா, வீரன் வெற்றி பெற்றாருப்பா. அடுத்தது பட்டவான் சுவாமி மாடு, குரவன்குளம் பட்டவான் சுவாமி மாடு.
குத்திருச்சு குத்திருச்சு.
ஒரு ஆள் ஒரு ஆள்
ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க அந்த
அங்க போனி.
ஒரு ஆள் படி.
அப்பா அந்த கேலரிக்குள்ள ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணு தம்பி.
சூப்பர், விட்டுறாதா விட்டுறாதா விட்டுறாத. அழகான மாடு பிடி, விட்டுறாத.
ஏய் 138.
அழகுடா தம்பி, சூப்பரா தம்பி, அழகான மாடுபிடி வீரன்யா, அழகான மாடுபிடி வீரன். சூப்பர்யா,
ஏய் தம்பி
வா
வீரன் வெற்றி பெற்றான்,
உள்ள பாய்.
வா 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 வா.
வீரன் வெற்றி பெற்றான். அந்த மாட்டு
இந்த மாபெரும்
ஏய்
சூப்பர்யா.
வீரருக்கு மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் தங்க நாணயத்தை பரிசாக வழங்குகிறார்.
ஏய் மருந்து போடுங்க போய், மருந்து போடு, மருந்து போடுங்க, மருந்து போடுங்க.
ஒரு ஆள் பிடி பிடிங்க. என்ன எப்பா விளையாடுறீங்க? ஒரு ஆள் சூப்பர்யா, மாடு சூப்பர்.
சூப்பர் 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 மாடு சூப்பர்.
அதுக்கு தான் விளையாடுறீங்களா? ஒரு ஆள் தொட்டு பார்ப்போம். ஒரு ஆள் பிடி. ஏய் மாட்டுக்காரன் விலகி போயிரு, மாட்டுக்காரங்க விலகி போயிரு.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
சூப்பர்யா, நல்லா குத்துதியா, நல்லா குத்தி பழகிருக்காங்கயா. சூப்பர் மாடியா, அழகான மாடியா, சூப்பர்யா.
சூப்பர் மாடியா.
பக்கத்துல வா பாப்போம். இங்க மாட்டுக்காரங்க விலகி நிட்டுங்க, வீரர்களை விடுங்க. அழகியா, சூப்பர்யா. ஒரு வீரன் பிடியா பாப்போம். சொல்லுங்க.
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பாக இந்த காளைக்கு ஒரு மோதிரம்.
மாண்புமிகு தமிழக விளையாட்டு அமைச்சர் சார்பாக இந்த சிறந்த காளைக்கு தங்க மோதிரம், தங்க மோதிரம் வழங்குகிறார் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர்.
ஒரு ஆள் பிடிச்சு பாரு, ஒரு தங்க மோதிரம். அப்பா அந்த மாட்டுக்கு ஒரு தங்க மோதிரம்ப்பா, தங்க மோதிரம்.
சூப்பர் மாடியா, அழகான மாடியா,
தொட்டு பார், தொட்டு பார்,
பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
அழகா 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 அழகுடா,
ஒரே ஆள் புடியார், ஒரே ஆள்
ஒரு தங்க
சூப்பரா.
புடி புடி பிடிச்சு பார்.
மோதிரம், ஒரு ஆள் பிடி,
ஆஹா அடடா, சூப்பர் மாடியா, அழகா நிக்குது.
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பாக வழங்கும் தங்க
தங்க
தம்பி
மோதிரம்,
மோதிரம்.
மாட்டுக்காரங்கிட்ட போய் கூட்டு போப்பா,
தங்க
இப்ப மாடு பிடி
கூட்டு போ.
மோதிரம்.
விடலை, மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் மாட்டை பிடிச்சிட்டுப்பா, தங்க மோதிரத்தை வாங்கிக்கோங்க.
மாட்டின் உரிமையாளர் வந்து மோதிரத்தை பெற்றுக்கொள்ளும்படி.
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சரோட ஒரு தங்க மோதிரம்,
மாட்டை கூட்டு போப்பா, மாட்டை கயிறை போடு, கயிறை போடுப்பா, மாட்டை கயிறை போடு,
மாடு வெற்றி பெற்றதான்ப்பா, பாத்துக்கோ.
தங்க மோதிரங்களையும் தங்க நாணயங்களையும்
மாட்டை கயிறை போட்டு கூட்டு போப்பா.
ஏய் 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 ஏய், யாருப்பா தண்ணியில தெளிச்சிட்டு இருக்க?
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் இந்த மாட்டு உரிமையாளருக்கு ஒரு தங்க மோதிரத்தை பரிசாக வழங்கியுள்ளார். அப்பா மாட்டுக்காரர் மாட்டை பிடிங்க.
இருப்பா.
Alanganallur அரியமலை கங்கையம்மா மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்கப்பா.
இந்த மாட்டுக்கு
மாட்டுக்காரர் போடாதீங்கண்ணே, மாட்டுக்காரர் போடாதீங்க.
இந்த மாட்டுக்குப்பா, இந்த
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க.
வாங்கிட்டு போ
தொட்டு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்சாதான் பிரைஸ்.
சைக்கிள். ஏ மாடை வேகமா அவுத்துடுங்க.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி விட்டுறது. பிரேம் மாடுப்பா.
சைக்கிளா இது கொடுங்க.
என்னப்பா என்ன சுத்து மாடுப்பா. மாடு சுத்து மாடு.
எப்பா சுத்து மாடா பிடிப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. விட்டுறாது. அழகுடா தம்பி, சூப்பர். விட்டுறாது. ஆகா ஆகா, அழகிய மாடு, சூப்பரியா.
மாடு மாடு அருமை மாடு.
ஆகா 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 ஆகா, அழகுடா அழகுடா தம்பி, சூப்பரா.
மாடு அருமை அருமை அருமை.
தொட்டு பாருன்னு இல்லப்பா.
இந்த மாட்டு உரிமையாளருக்கு மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் கூடிய ஒரு தங்க நாணயம்.